தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நல்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், இந்த வசனத்துப்படி ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் என்ன உங்களுக்காக வசனம் தந்தார்? நீங்க ஆண்டவரை நம்பி நீங்க ஆண்டவரோட பிள்ளைகளா இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம், அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்காரு. ஆனா நீங்க என்ன செய்யணும்? அதை நம்பி விசுவாசத்தை நிற்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உபாகமம் 15:6 விதமா சொல்லப்பட்டிருக்குது. வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய் அப்படின்னு. அருமையான தேவ பிள்ளைகளை, இது யாரு பார்த்து சொல்றாங்க? ஆண்டவரே அவரோட பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம். அவர் சொன்னபடி நான் உனக்கு செய்வேன் நீ அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்காரு. அப்படி சொன்ன அந்த வார்த்தைப்படி ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை வந்து, நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்ப, நீங்க கடன் கொடுக்க வேண்டும். அதுக்கு பதிலாக கடன் வாங்கக்கூடாது. ஏன் சொன்னா நீங்க தேவாதி தேவனுடைய ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை. நீ எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கிற தேவனாகிய அந்த அருமையான சர்வ வல்லமுள்ள தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க வந்து கடன் வாங்கக்கூடாது. நீங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்கணும். அதுக்கு பதிலாக இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைங்க கூட, ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்க, நல்ல விசுவாசத்துல இருக்கிற பிள்ளைங்க, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க வாங்குறதும் இல்லாம மற்றவங்களுக்கும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க. வாங்கி கொடுத்து இவங்க பெரிய ஒரு கடன் ஆளாயிறாங்க. இதனால தற்கொலை. இன்னைக்கு அநேக பேர் வந்து வாங்கின கடன் திரும்ப கொடுக்க முடியல. அது மட்டும் இல்ல, இவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுனால வாங்கி அதுலயும் வேற அவங்ககிட்ட ஏமாந்துறாங்க. ரொம்ப பாதிப்பு உண்டாகிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாதபடி இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து தற்கொலைக்கு நேராக தற்கொலை செய்திருக்கிறாங்க. தற்கொலைக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாதபடி இருக்கிறாங்க. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்க இந்த வார்த்தையை விசுவாசித்தா ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைப்படி உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பேனேன்னு சொல்லியிருக்காரு. கடன் வாங்குவது இல்லைன்னு. அடுத்து பாருங்க, அதே வார்த்தையை 28ல வந்து நல்லா தெளிவா சொல்றாரு. யாருக்கு அப்படி அந்த வார்த்தை கொடுக்குறாருன்னா, உபாகமம் 28:12 ஏற்ற காலத்தில் உன் தேசத்துல மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
ஏற்ற காலத்துல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பார் அப்படின்னு ஆண்டவரோட வார்த்தை. நீங்க கடன் கொடுக்கிறவர்களா தான் இருக்கணும். இன்னைக்கு நீங்க கடன் வாங்கி கொண்டிருக்கிறீங்களா? நீங்க பாதிக்கப்பட்டு போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் நோக்கி பாருங்க. ஆண்டவர் வாக்குத்தத்தம் அப்படி சொல்லியிருக்கிற, நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்களா? என்னதுன்னா வந்து அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களா? அதுக்கு மாறாக நான் கடன் வாங்கியிருக்கிறேன் ஆண்டவரே, என்னை உதவி செய்யும், என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நீங்க ஆபிரகாமை போல யாக்கோபை போல நீங்க ஜெபம் பண்ணி சொன்னாக்க ஆண்டவர் உங்களை கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுவார். நீங்க மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்ப எப்படி உங்களுக்குள்ளதான் இருக்கிறத கொஞ்சத்தை தூக்கி எல்லாரும் கொடுத்துட்டு சும்மா இருக்கிறதுல உங்களுக்கு நிறைவாக ஆசீர்வதிக்கும் பொழுது, உங்களை நிறைவாக எல்லாத்துலயும் ஒரு செழிப்பா இருக்கும் பொழுதுதான் நீங்க மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, தாங்குறவர்களாக, கடன் கொடுக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றத்துக்காக அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டா, இந்த வசனத்தை கேட்டா ஆண்டவரே அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற உடைய பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. அதுக்கு மாறாக ஆண்டவரே கடன் வாங்கி கடனை சிக்கப்பட்டு போய் கிடக்கிறார் ஆண்டவரே. அப்பா, அருமையான சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன், தேவ பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறேன், இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன். தெய்வமே, நீ வாக்குத்தத்தம் செய்த அந்த வாக்கு மலை ஆண்டவரப்பா உடைய பிள்ளைங்களுக்கு பலிக்கட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தெய்வமே, இவர்கள் மற்றவர்கள் கடன் கொடுக்கிறவர்களா நீர் மாற்றுங்கப்பா. நல்ல ஒரு செழிப்புள்ளவர்களா மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள் ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிற எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. கிரியை செய்யும். கடன் பிரச்சனை ஒவ்வொருத்தனையும் இயேசுவின் நாமத்தினால விடுதலாக்கும் ஆண்டவர். இப்பொழுதே விடுவிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா, ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலே கிரியை செய்யுங்க. இவர்கள் மற்றவர்கள் கடன் கொடுக்கத்தக்கதாக தேவன் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய கை பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா, குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.